எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு முருங்கைக்கீரை ஈர்க்கு வச்சு ரசம் செய்யலாங்க. முருங்கை ஈர்க்குன்னா என்ன அப்படின்றீங்களா? முருங்கை காம்பு தாங்க. முருங்கை கீரையில் இருக்கிற அளவுக்கு முருங்கை காம்புலையும் அவ்வளோ சத்து இருக்குதுங்க. மாசமாக இருக்கும்போது நம்ம அம்மாலாம் நமக்கு இந்த ரசம் வச்சு கொடுப்பாங்க இல்லைங்களா? கை கால் வீக்கமாக ஆயிடுச்சுன்னா டக்குன்னு நீர் இறங்குறோன்னா சல்லுன்னு நீர் இறங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த முருங்கை ஈர்க்கு ரசம் வச்சு தருவாங்க. தெரியாதவங்க இந்த ரசம் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லதுங்க. இரும்பு சத்து நிறைந்த இந்த முருங்கை ஈர்க்கு ரசம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கீரையெல்லாம் எடுத்துட்டு இந்த காம்புங்களை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கீரையெல்லாம் எடுத்தாச்சு, நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் நம்ம உடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மேல் பாகத்தில் இருக்கு இல்லைங்களா, இந்த இது மட்டும் வேண்டாங்க. இந்த பாருங்க, இது வேண்டாம். மற்ற பாகங்கள்லாம் இது மேலே இருக்கிறது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், இது வேண்டாம். இந்த மாதிரி அது கீழே இருக்க அந்த இதுவெல்லாம் உடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கங்க. ஒரு 5 கொத்து ஈர்க்கு தாங்க நான் எடுத்துருக்கிறேன். இப்போ வாங்க வறுத்து எடுத்துக்க வேண்டிய பொருளெல்லாம் பார்க்கலாம். புளி கொஞ்சமாக ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தக்காளி பழம் இந்த காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து கரைச்சிடுவோங்க. கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துக்கணுங்க. வடிகட்டிடுவோங்க. ரொம்ப புளிப்பு ரொம்ப காரம் இருக்கக்கூடாதுங்க இந்த ரசத்துக்கு. என்னமா மாசமாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இல்லைங்களா. வடிகட்டியாச்சுங்க. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாங்க. கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருங்க. நம்ம வறுத்து எடுத்துக்க வேண்டிய பொருள் வந்து மிளகு, சீரகம், தனியா, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், இது வந்து பால் பெருங்காயங்க. இந்த ரசத்துக்கு வந்து பால் பெருங்காயம் தாங்க நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த பால் பெருங்காயம் வறுத்து செய்யும்போது அதோட மருத்துவ குணம் தனிங்க. முதல்ல பெருங்காயம் சேர்த்துருவோம். நல்லா சூடாகட்டும். எனக்கு பால் பெருங்காயம் கிடைக்கல அப்படின்றவங்க தூள் பெருங்காயமோ இல்லை கட்டி பெருங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதுவே சேர்த்து கூட நம்ம இந்த ரசம் செஞ்சு சாப்பிடலாங்க. இப்போ மொத்தமாக சேர்த்து வறுத்துக்கலாங்க.
நல்லா சீரகம் பொரிஞ்சு வரும்போது நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், பொரியுது இல்லைங்களா? இப்போ கேஸை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு, தோல் உரிக்காத பூண்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதிகம் வேண்டாம், கொஞ்சமாக மஞ்சள் பொடி. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்புறமா இந்த முருங்கை ஈர்க்கு வந்து ஒரு சுற்று ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ வந்து இந்த முருங்கை ஈர்க்கை வந்து போட்டுக்கலாம். நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே ஒரு சுற்று சுற்றி நம்ம எடுத்துக்கணுங்க. அப்போல்லாம் சும்மா தட்டியே போடுவாங்கங்க, அந்த ஈர்க்கெல்லாம் அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது புளி தண்ணியில் சேர்த்துருவோங்க. சும்மா கையால் ஒரே ஒரு இப்படி கரைச்சி விடுங்க, போதும். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாங்க. எண்ணெய் விட்டுடலாம், கொஞ்சமாக எண்ணெய், கடுகு. நார்மலாக நம்ம ரசம் எப்படி தாளிப்போமோ அதே தாங்க. கடுகு சேர்த்துருவோம். பூண்டு மட்டும் கொஞ்சம் தட்டி சேர்த்துக்கங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். பெருங்காயமும் மஞ்சள் பொடியும் நம்ம அரைக்கும் போதே சேர்த்துட்டோங்க. அதனால் நம்ம இப்போ சேர்க்க வேண்டியதில்லை. செவந்து வந்துடுச்சு. ரசத்தோடு சேர்த்துடலாங்க. ரசம் ஒரு கொதி கொதிக்கட்டுங்க. அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட மாட்டாங்க. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. அதே போல் மஞ்சத்தூளும் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அதிகமாக சேர்க்க மாட்டாங்க சாப்பாட்டில். அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நார்மலாக நாமளே இந்த ரசம் சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது நம்ம எல்லாமே கூடுதலாக போட்டு சாப்பிடலாம். இவங்க மாசமாக இருக்கிற பசங்களுக்கு மட்டும்தான் வந்து அளவோடு நம்ம கொடுக்கணுங்க.
இந்த பால் பெருங்காயம் இதுவே நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம நார்மலாகவே நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. வறுத்து எண்ணெயில் வறுத்து எடுத்துட்டு பொடி பண்ணி வச்சு நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ரசம் ஒரு கொதி வந்துருச்சு, போதும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு வாசமான முருங்கை ஈருக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கர்ப்பிணி பெண்கள் யாராச்சும் இருந்தால் செஞ்சு கொடுங்க. கை கால் வீக்கம் எல்லாம் குறையும், நீர்லாம் நல்லா இறங்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.